Welcome to vaanathii's kitchen. புளி சாதம் கேள்விப்பட்டிருப்பீங்க, புளி அவல் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே பாருங்கள், இது சிவப்பு கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இதில் ஒயிட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எதுனா இது கொஞ்சம் கெட்டி அவலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கப்பு எடுத்து எடுத்திருக்கேன். இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவலை கழுவி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இதில் நிறைய வந்து அந்த நெல்லோட தோல் இருக்கும், அதனால் ரொம்ப சுத்தமாக கழுவி எடுத்துக்காங்க. ஒயிட் அவலாவது தெரியும், இது ரெட்டில் தெரியும். ஆனால் ரெட்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒயிட் அவலை விட இந்த ரெட் அவல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழத்தை வந்து எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா திக்காக கரைச்சி இதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இதை வந்து இந்த அவலில் ஊற்றி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து இதை பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒன் ஹவர் கூட நல்லா வந்து ஊற விடுங்க. இது கெட்டி அவல், நல்லா அவ்வளோ சீக்கிரத்தில் ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டாம். அந்த லேஸ் அவலாக இருந்தால் சடனாக பண்ணணும். இது வந்து அப்படி இல்லை. நல்லா வந்து இதை கலந்துட்டு இப்போ தண்ணியாக தெரியறது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நேரத்தில் ஃபுல்லாக இந்த அவல் வந்து அதை வந்து இழுத்துக்கும். புளி சாதம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கோ அதே டேஸ்ட் இருக்கும். சாதமெல்லாம் வடித்து புளி சாதம் பண்ணுற வேலையெல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். குயிக்காக ஒரு டிஃபன் பண்ணணும்னு நினச்சா கூட காலையில் இதை செஞ்சு பசங்களுக்கு கூட பேக் பண்ணி கொடுத்து அனுப்பலாம். லஞ்ச் புளி ஊற்றி பிசைஞ்சு வச்ச அவல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவராக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தாளிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு பிடி வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் நாலு எடுத்திருக்கேன், மோர் மிளகாய் ஒரு நாலு மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இதோடு சேர்த்து சாப்பிடும்போது அதனால் நாலு மோர் மிளகாய் எடுத்திருக்கேன். வாங்க வானல் எண்ணெய் வச்சு ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் நல்லா தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த மோர் மிளகாயை சேர்த்துக்கிறேன். அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும், அதனால் வந்து அது கொஞ்சம் டைம் எடுக்கும் செவுக்கிறதுக்கு. இல்லை தனியாக கூட பொரித்து போட்டுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை கிளறி வச்ச புளி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அவலை கொட்டிடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது வேறு. அதனால் வந்து இது அடிக்கடி சாப்பிடுங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு முறை மூணு முறை வந்து அவலில் ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி சாப்பிடுங்க. புளி அவல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து லெமன் வந்து புழிஞ்சு கூட நீங்கள் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் அது ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. நன்றி, வணக்கம்.